வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை. அதாவது வெள்ளிக்கிழமை சந்தை எதுக்கு ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான பொட்டுக்குட்டிகள். அதாவது இந்த தடவை வந்து பொட்டுக்குட்டிகளோட வரத்து வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இருக்குது. மக்கள் வந்து வாங்குற மக்கள் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும். அதாவது வந்து மயிலம்பாடி குட்டிகளும் சரி பொட்டுக்குட்டிகளும் சரி நிறைய வரத்து வந்துகிட்டே இருக்குது. மக்களோட விவசாயத்துக்கு ஏற்றது வந்து பாத்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு அப்படிம்பாங்க. ஆடு வளர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விதமா புதுசு புதுசா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய நண்பர்கள் வாங்குறது செம்பரி ஆடு குட்டிகள். அதாவது ஈஸியா ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கறதுனால வந்து அதாவது 3 மாசம் இல்ல 4 மாசம் வளர்த்தீங்கன்னா போதும், எட்டயபுரம் பொட்டுக்குட்டியில உறுதியா லாபம் இருக்கு. அது போக மயிலம்பாடி குட்டியிலையும் அதே லாபம் இருக்கு அப்படிங்கறது மக்களோட ஒரு கருத்து. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தையில எவ்வளவு கூட்டமா இருக்கிறாங்க. குட்டிகளோட வளர்ப்பும் சரி ஆடுகளோட வளர்ப்பும் சரி, மக்கள் வந்து சந்தைக்கு வந்திருக்கிற நிலவரமும் சரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம குட்டிகளும் விற்பனை நடந்தா மட்டும்தான் வியாபாரிகள் வந்து ரொம்பவே கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. விற்பனை நடக்கல அப்படின்னா வந்து கொஞ்சம் வருத்தத்தோட தான் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு விற்பனை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோன்னு தான் சொல்லணும். குட்டிகளோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி கொஞ்சம் பரவாயில்லாம கொஞ்சம் ஒரு அதிகமானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த குட்டிகளும் எந்த ஆடுகளும் விற்பனை இல்லாம சந்தையில அப்படியே நின்று கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த ஆடுகள்லாம் வந்து விற்பனை பண்ண முடியாம நிக்கி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபாவளி முடிஞ்ச சந்தை. அண்ணா வணக்கம்ண்ணே. தீபாவளி முடிஞ்சிருக்கிற சந்தை, குட்டிகள் வந்து வரத்தும் சரி நிறையவே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 to 4 மாச பொட்டு குட்டிகள் தான் சொல்லணும். குட்டிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சைஸாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் நல்லாவே அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்க்குற நண்பர்கள் வந்து கண்டிப்பான முறையில ஒரு 4 மாசம் தயங்காம வளர்த்துருங்க. வாங்கிட்டு பாதியிலே விற்பனை பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு தைரியமா வளர்த்துருங்க. வளர்த்தீங்கன்னா உறுதியா லாபம் இருக்கு இந்த குட்டிகள்லாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொடியாடு குட்டி. கொடியாடு குட்டி எல்லாமே வந்து ஒரு 4 to 5 மாச குட்டி அந்த தரத்துல உள்ள குட்டிகள். கரும்போர், செம்போர், வெள்ளப்போர் குட்டிகள்ல நல்ல ஒரு தெளிவாகவும் சைஸாகவும் மொத்தமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்குற நண்பர்களும் சரி எட்டயபுரத்துக்கு வந்து பார்க்க வந்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துருங்க. காலையில ஒரு 5 to ஒரு 6 மணிக்கெல்லாம் சந்தைக்கு வந்துருங்க. வந்து கொஞ்சம் திருப்தியா விற்பனை பண்ணுங்க. பாத்தீங்கன்னா சூப்பராகவே அமையும். குட்டிகள் வந்து நல்ல விற்பனை பண்ணும்போது வந்து நல்லா அமையும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தீங்கன்னா கிடாய் ஆக்கிக்கலாம். பெரிய பெரிய கிடாய் ஆக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பொட்டு குட்டிகள். குட்டிகள் வந்து விற்பனை முடிந்து குட்டிகள் வந்து உள்ள ஏத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க. வண்டி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஆட்டுக்காரங்க சந்தையிலேருந்து கொண்டு வர்றதுக்கே வண்டி மொத்தமா கொண்டு வந்துடுறது தான். அந்த மாதிரி மொத்தமா கொண்டு வந்துருவாங்க. ஜோடி விலை கேளுங்க அண்ணா. அதாங்க இன்னைக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஓரளவு மக்களோட கஸ்டமரும் சரி, மக்கள் வந்து வரத்தும் சரி, எல்லாமே அதிகமா இருக்கு. ஆனா குட்டிகளோட விற்பனை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தையில வந்து ரொம்பவே குறைவு. அதனால வந்து இன்னைக்கு மேக்சிமம் நீங்க ஜோடி நல்ல ரேட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்ல சைஸான குட்டிகளே ஜோடி வந்து ஒரு 12 ரூபால இருந்து 13 ரூபாய்க்குள்ள நல்ல சைஸாவே பார்த்து தேர்வு செஞ்சு எடுத்தலாம். ஆனா இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்களே?
சரியா?
இந்த குட்டிகள்லாம்
இது பொட்டை குட்டியா?
என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
ஜோடி 14,500 சொன்னாங்க.
சரிங்க. அதுல
அது கிடா குட்டி.
அது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது அப்படியே ஜோடி ரெண்டும் ஒரே விலை தான் சொல்லுது.
ரெண்டும் ஒரே விலை தான்.
மொத்தமாக எடுத்தா?
மொத்தமா எடுத்தாங்கன்னா ஜோடி 14,000 மொத்தமா எடுத்தாங்கன்னா கொடுத்தலாம். அதோட கொஞ்சம் அனுசரிச்சும் கொடுக்கலாம் அண்ணே.
ஆமாம், 13 ரூபானாலும் மொத்தமாக
கொடுத்தலாம். உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்க. லைவ் வீடியோல அப்படியே டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு.
63 81 62 54 20.
சரிங்க. சரிங்க. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லி யாரும் ஃபோன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கம்மியா கொடுங்க அண்ணே.
இன்னும் இதுல இருந்து 500 ரூபாய் குறைச்சு கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்கண்ணா. அதாவது இவங்க கிட்ட நீங்க நேரடியா போனாலும் வாங்கிக்கலாம் குட்டி. அதாவது குட்டிகள் வாங்குறதும் சரி, கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நேர்மையாவே பண்ணி நம்மளுக்கு நல்லா குட்டிகள் வாங்கி தருவாப்புல. ஒரு கொடியாட்டு கிராய் நிக்குது. நல்லா வெயிலுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா மழை பெஞ்சது. இப்போ ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த இயற்கையை வந்து நம்ம யாராலையுமே கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அதாவது குட்டிகள் வந்து இந்த குட்டிகள் தான் ஜோடி 14 அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குட்டிகளை தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா கையில ஒரு நாட்டு கிடாயிலே கொஞ்சம் கிராஸ் வச்சிருக்கிறாங்க. சந்தையிலோட மக்களோட வரத்தை பாருங்க. ஓரளவு இன்னைக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு சந்தை. ஆனா மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு கண்டிப்பா கம்மி தான். பாருங்க, எல்லாம் மயிலம்பாடி தரத்துல உள்ள குட்டிகள். இதெல்லாம் எல்லாத்துல இந்த கொடியாடு ரகத்தை சார்ந்த குட்டிகள் பாருங்க.